பாரு நீ என்ன பண்ணி வச்சிருக்காயின்னு. இந்த மதுரையில் இருக்கிற மாநிலம் அண்ணன் மேலே ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிற, நான் ஒவ்வொரு நாளும் உன்னால் பெரிய இடையூறாக இருக்குது. ஒன்றுலேருந்து வெளியில் நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ளே இருந்தால் என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும் அண்ணன் வேணும்னா நான் சொல்கிறத என்னை கேட்டு தான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளே தான் நின்று விளையாடணும். இல்லை நீ வெளியில் போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு. நாம் தமிழர்லேருந்து நான் விளைக்கிறேங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசினா நான் ஒன்றும் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. எதையாவது ஒன்று பேசி விடுற, எதையாவது ஒன்று செஞ்சு விடுற, அப்படிலாம் நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுகிறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வலையில் நடத்துவியோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம். இதுக்குள்ளே இருந்தால் நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி. பார்த்து பண்ணுங்க.
இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த ஆடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல்மாரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழையிறான். முரசொலி மர அம்மா புண்டைக்குள்ள நாடு புண்டையா. இதுதான் கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வரான், அவன் பல பொண்டாட்டி கட்டுறான்.
பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மவர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ வந்து சமூக வலைதளங்களில் பெரிய அளவுல பேசுபொருளா இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருக்க அண்ணா அவர்கள் குறித்து ஒரு தவறான கருத்தை வந்து பேசியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து சமூக வலைதளங்களில் பரவி பல்வேறு எதிர்ப்புகள் வரக்கூடிய சூழல்ல இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆக்சுவலா திரு சீமான் அவர்களை பொறுத்தவரையில நான் அவர் குறித்த கேள்விகள் வரும்பொழுது நான் தொடர்ச்சியாக பதிவு செய்ததுதான். அவரிடம் வந்து அவருடைய கருத்துக்கள்ல செயல்பாடுகள்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் சில விஷயங்களும் இருக்கிறது, எடுத்து வீச வேண்டிய விஷயம்னு இருக்கிறது என்று சொல்வேன். நான் அவரை வந்து ஒரு பல அரசியல் கட்சி தலைவர்கள், அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் பார்க்கிறேன். ஆனால் சமீபத்திய நடவடிக்கையை பார்க்கும் பொழுது நிறைய எடுத்து வீச வேண்டிய சப்ஜெக்ட் நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு சர்ச்சை நாயகனாகவே வந்து அவர் வந்து காட்சியளிக்கிறாரு. தலை சிறந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வரும்போது கடைசியில வந்து சொன்ன கருத்துக்கு முரணாக வந்து பேசக்கூடிய விஷயங்கள், அது சொன்ன நல்ல விஷயங்களை எல்லாம் தூக்கி அடிச்சு நொறுக்கிற மாதிரியான சில முரண்பாடுகளை சொல்வார். எப்படி நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு அருமையான வாழை இலையை வந்து விரித்து அதில் கூட்டு, ரசம், பொரியல் எல்லாமே வைத்து, ஸ்வீட்டு, காரம் எல்லாம் வைத்து, காய்கறிகள், பொரியல் வகைகள் எல்லாம், அப்பளம், முட்டை, மட்டன், சிக்கன் எல்லாத்தையும் வைத்து கொண்டு சாதத்தை சோறையும் வைத்து நல்ல சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட போகிற டைம்ல கொஞ்சம் நரகலையும் கொண்டு வைத்தா எப்படி இருக்கும்? இவ்வளோ அசிங்கமாக கொச்சையாக சொல்ல நினைக்காங்க. ஏன் சொன்னா தான் புரியும். அந்த மனநிலையை ஏற்றுவாங்க. இப்படி உட்காருங்க, பசியோடு உட்கார்ந்துருக்கிறோம், அந்த மாதிரி டைம்ல கொண்டு அந்த நரகளை கொண்டு வைச்சா. இது போலதான் திரு சீமான் அவர்களுடைய பேச்சும் இருக்குது. மேதகு பிரபாகரனுடைய பிள்ளைகள் என்று சொல்வார். இந்த உலகத்திலேயே திரு பிரபாகரனை போல அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தலைவன் யாரும் இல்லை என்று சொல்வார். அந்த அளவுக்கு வீரியமா பேசுவார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு தீர்க்கதரிசி அளவுக்கு. அவருடைய வீட்டினுடைய திரு பிரபாகரன், LTTE தலைவர், விடுதலை புலி தலைவர் பிரபாகரனுடைய வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து கலசரத்தில் வச்சிருக்கிறேன், அவர் காலடி பட்ட மண்ணு. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அந்த பொதுக்குள்ள கூட சொன்னார், அந்த கலசத்தில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு. அப்ப அந்த அளவுக்கு நாங்க பிரபாகரனை நேசிக்கிறோம். எந்த அளவுக்கு அவர் அப்பழுக்கற்றவர் என்று உயர்த்தி பேசுகிறார். மோசேயை விட, இயேசுநாதரை விட, பழைய பெரிய தீர்க்கதரிசிகளை விட அவர் பெரிய, அது மாதிரி அம்பேத்கரை விட, காந்தியை விட, வந்து பெரியாரை விட, அண்ணாவை விட, காமராஜர் ஐயா எல்லாத்தையும் விட அப்படி போட்டு ஒரு தலைவர் வந்து பிறக்கவில்லை என்று சொன்னா அதான் அர்த்தம். நம்ம தேசிய தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா பிரபாகரன் தான் என்று உயர்த்தி பேசுகிறார். அது நமக்கு மாற்று கருத்து இருக்கு. இரண்டாவது விஷயம் இருக்கு. பேசிட்டு அடுத்த நொடியே எனக்கு இட்லி சுட்டு தந்தாரு, இட்லிக்குள்ள கறி இருந்துச்சு, சட்னி சாம்பார் ஊத்துனாரு, என்ன சாப்பிட வச்சாரு, அது பண்ணாருன்னு பக்கத்துல ஒரு பக்கம் பயங்கரமா உயர்த்தி பேசிவிட்டு அடுத்த நொடியை என்ன பேசுவான்டா, முனியாண்டி விலாஸ் ஹோட்டலுடைய சர்வன்ட் மாதிரி ஆக்கிவார். யார? மேதக பிரபாகரன் அவர்களை. இது யாருன்னு சொன்னா அவருடைய இதா இருக்கு. அதான் நான் சொல்றோம், இலையை போட்டு பயங்கரமா காரம் கூட்டு பொரியல்லாம் வச்சுட்டு பக்கத்து நரவுல வச்சா. இது திரு சீமான் அவர்களை வந்து நாம் இப்படி சொல்வதால அவருமே எந்த காழ்ப்புணர்ச்சியோ வாய்க்கா வரப்பு சண்டையோ ஒண்ணும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்ப கட்சி இருக்குன்னா கண்டிப்பா இருக்க வேண்டும். நம்ம வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. திரு சீமான் அவர்கள் பேச கண்டிப்பா பேச வேண்டும். ஏன்னா அவருக்கு உரிமை இருக்குல்ல. நாட்டுல யாரும் அரசியல் கட்சி தொடங்கலாம், யாரும் களமாடலாம். ஆனால் தம்பிமார்களுடைய பேச்சுக்கள் கருத்துக்களை நான் பார்க்கும்போது ஒரு அரசியல் நடத்துற மாதிரி தெரியல. இப்போ திமுக விமர்சிக்கிறாங்க, அதே உலகு நீங்கள் ஏன் அதிமுக விமர்சனம் செய்வதில்லைன்னு கேட்டா கோவப்படுறாங்க. ஏன் கோவப்படுறீங்க? நீங்க திமுக எதிரி, அதிமுக எதிரி தானே. இப்போ பாரதிய ஜனதா கட்சி மனித குலத்துக்கே எதிரி, காங்கிரஸ் எனது இனத்துக்கே எதிரிம்பார். Correct statement. இப்போ திமுக ஊழல் கட்சி சொல்லிட்டு வரும்போது அதிமுக ஊழல் கட்சி இல்லையா? இந்த கேள்வி நமக்கு வருது இல்ல இப்போ. அப்ப இப்போ தான் கொஞ்சம் அதிமுகவும் சாட ஆரம்பிச்சிருக்காரு. பிஜேபி வெளியே வந்ததுனாலயா? அப்போ நாம் சீமான், திரு சீமான் அவர்களை எப்படி பார்க்கிறோம்? அவருடைய கருத்துக்களில, சொல்ல, செயல்ல, சிந்தனையில, பேச்சுக்கள்ல, எழுத்துக்கள்ல, நடவடிக்கைகள்ல நமக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டியும் இருக்கிறது, எடுத்து வீச வேண்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் அமைந்ததுதான் இந்த ஆடியோ லீக். இந்த ஆடியோவுடைய விஷயங்களையும் வந்து ரொம்ப உன்னிப்பாகவும் நடுநிலையோடும் வந்து தெளிவாகவும் நம்ம என்ன செய்யணும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை அடுத்தடுத்து நம்ம பேசுவோம்.
சொல்றது வந்து சீமானுடைய பேசிக்கானதை சொல்லிட்டு வர்றீங்க, அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடுல. ஆனா இந்த ஆடியோ வந்திருக்கு, அதை நீங்க எப்படி சொல்ல வர்றீங்க? இந்த கருத்து, உங்களோட கருத்தை என்ன பாக்குறீங்க?
நான் ஏன் இந்த பேட்டி நான் நேற்றே தந்திருப்பேன். நேற்று தான் இந்த ஆடியோ வந்து வைரல் ஆகி வந்து லீக் ஆயிடுச்சு. நம்ம உடனடியாக நமக்கு ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா சீமானை வந்து எதிர்க்கக்கூடிய அணியில் நாம் இல்லை, ஆதரிக்கக்கூடிய அணியில் நாம் செய்தால் நாம் சரி என்று சொல்வோம். திரு சீமானர்கள் தப்பா செஞ்சா தப்பு என்று சொல்வோம். நான் வேற ஒரு கட்சியில் இருக்கேன். என்னுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப எங்களுடைய கட்சி அப்படிதான் அணுகும் எல்லாத்தையும். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழ் திருமா அவர்களை பொறுத்தவரையில ஒரே ஆளை தான் நம்ம தெளிவாக சொல்கிறார். அந்த சனாதனம் வர்ணாசிரம கோட்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாஜகவை எதிர்த்து களமானதான் நாங்கள் வீரியமா களம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். பாஜகவை வலிமையடைகிற மாதிரி திரு சீமான் வேலை செஞ்சாலும் சீமான் சேர்த்து எதிர்ப்போம். அப்படிதான் எங்களுடைய கட்சி நிலைப்பாடு. பாஜகவை எதிர்த்து கொண்டு எங்களுடைய திமுகவை எதிர்த்து கொண்டு எல்லாத்தையும் விட்டு தனியா நிற்கிறது எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை. அது சீமானும் தனியா நிற்கலாம், பிரச்சனை இல்லை. எங்களுடைய கட்சிக்கு அது உடன்பாடு இல்லை. ஆடியோ லீக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏன் இமிடியட்டா நான் ரியாக்ட் பண்ணலாம் என்று சொன்னால், ஒருவேளை அந்த ஆடியோ லீக் ஃபேக்கா இருக்கும், அல்லது திரு சீமான் அவர்களே வந்து அவரை மறுப்பு தெரிவிப்பார், அதுக்கு விளக்கம் கொடுப்பார் என்று நாம் எதிர்பார்த்தோம். அதுக்கு விளக்கம் இது வரைக்கும் இந்த பேட்டி 24 ஹவர்ஸை தாண்டி போயிடுச்சு, இது வரைக்கும் அந்த என்ன விளக்கம் கொடுக்கவில்லை. ஆனால் சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருக்கிறார். இந்த ஆடியோவை லீக் பண்ணதே சாட்டை துரைமுருகன் என்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்க, அதற்கு என்ன சொல்கிறார் என்றால், இந்த மாதிரி இது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வைத்து பண்ணியிருக்கிறாங்க, டீப் ஃபேக் சாஃப்ட்வேர் வச்சு உருவாக்கப்பட்ட அந்த வாய்ஸ் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு காணொலி வெளியிட்டார். நான் ஃபுல்லா பார்த்தேன். நான் என்ன கேட்கிறேன், பேரறிஞர் அண்ணா அவர்களை, கலைஞர் அவர்களை, அதுபோல காமராஜர் அவர்களை எல்லாம் நீங்க பேசி பேசி வெளியே வந்திருக்கிறது. அப்ப இது வந்து ஒரு வைரல் ஆகிறது, லட்சக்கணக்கான மக்களுக்கு அது சென்றடைகிறது. அப்ப என்ன செய்யணும், இதற்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்ல வேண்டும். அல்லது ஆமா நான் பேசினதுதான், நான் தான் பேசினேன், நான் பேசுனதுல வந்து எந்த தவறும் கிடையாது, நான் அதையே வலியுறுத்தினேன் அப்படியே சொல்லணும். ரெண்டுமே இல்லாமல் மௌனமாக இருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில வந்து மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது சாட்டை துரைமுருகன் சொன்ன மாதிரி வந்து இவர் வந்து போலியாக வெளியிட்டிருக்கார் என்று சொல்வதா என்கிறது நமக்கு தெரியவில்லை. மொத்தம் 2 ஆடியோக்கள் லீக் ஆயிருக்குது. ஒன்று அந்த விசிகாவுடைய தோழர் மதுரை மாலியன் சம்பந்தமாக வெளியான ஒரு ஆடியோ, அதுல வந்து திரு சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகனையே வந்து வைகிற மாதிரி, சத்தம் போடுற மாதிரி, ஏசுற மாதிரி அமைந்திருக்கிறது. உன்னால பெரிய டார்ச்சரா இருக்கு, நீ கொஞ்சம் நீ கட்சியில விட்டு நீ போய் வெளியே போய் நீ யூடியூப் சேனல் நடத்து, இந்த மாதிரிலாம் சொல்றாரு. நீ பேசுறதுனால வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடி வருது, நீ எங்கேயாவது இழுத்து விட்டுட்டு போயிடுற, அது நான் உட்காந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது ஒரு தலைமை பண்போடு அவர் சுட்டி காட்டுகிறார், சுட்டுகிறார். உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அந்த இடத்துல சீமானை நம்ம பாராட்டுகிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் தான். அப்ப தலைமை சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் என்ன செய்யணும், தொண்டர்கள் இருக்க வேண்டும். தலைமையுடைய முடிவுக்கு எதிராக நம்ம என்ன செய்ய செயல்பட முடியாது. சீமான் கட்சியில மட்டும் இல்லை, நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, எல்லா கட்சி நிலைமை அவர் தான். எந்த கட்சியா அரசியல் கட்சியா இருக்கட்டும், நாம் ஒரு தலைவரை வந்து நம்ம வந்து நேசிக்கிறோம், தலைவரை நேசித்து அந்த கட்சியில இணைகிறோம், தலைவரை பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொன்னால் தலைவர் சொன்னா கட்டுப்படணும், தலைவர் சொன்னா கேட்கணும். கேட்க முடியலன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடாது. நம்ம தலைவரை ஏற்று நம்ம என்ன செய்வதற்கோ விலகி வந்து விட வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த ஆடியோ லீக்கை நாம் பார்க்கிறோம். இந்த ஆடியோவை பொறுத்தவரையில திரு சீமான் அவர்கள் வெளியே வந்து தெளிவா சொல்லணும். இல்லைன்னா அப்ப அதுதான் அவருடைய கருத்தா? திரு சீமான் அவர்களுடைய கருத்து அதானா? முன்னாள் முதல்வர் கலைஞருடைய விஷயத்திலும் பேரறிஞர் அண்ணாவுடைய விஷயத்திலும் இப்படிதான் வந்து அணுகுவாரா? ஏன்னா அப்படிதான் நமக்கு கேட்க வேண்டியிருக்கு. ஒருமையில் பேசக்கூடியவர் கோபம் கொப்பளித்தால் என்ன வார்த்தையை பயன்படுத்துறேன்னே வந்து தெரியாதவர், மேடையிலேயே வந்து சண்டை பிடிக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக வந்து நாம் சீமானை பார்க்கிறோம். பத்திரிகையாளர் கூட வந்துட்டு பத்திரிகையாளராக பார்க்கறது இல்லை, கையை விட ஓய்ந்து பேசுறது, ஒருமை நிலையில பேசுறது, அவன் இவன் சொல்றது, இத்தகைய வந்து அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுத்தவர் யாருண்டா இப்ப சமீபத்துல இந்த இளைஞர்கள்லாம் பார்க்கும்போது தெரியுது. சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய பாருங்களா, அவெல்லாம் வந்து வா போமா, வயசு ஒரு 20 வயசு இருக்கும். அவன் அந்த யூடியூப்ல வந்து நின்றுகிட்டு கருணாநிதி கருணாநிதி கலைஞரை போட்டு என்ன செய்யறது, ஒருமையில திட்டுறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் அநாகரிகரமான அரசியல். விமர்சனம் பண்ண வேண்டும், கண்ணியமான முறையில விமர்சனம் பண்ணலாம். இப்ப கூட நம்ம வந்து என்ன செய்யறோம், பாஜக விமர்சனம் பண்ணுகிறோம், அவன் இவன் என்று சொல்லவா செய்யறோம்? மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ மோகன் பகவத் அவர்களையோ ஏன் நம்ம அண்ணாமலை அவர்களையோ அவன் இவன் ஒரு முறையில ஏதாவது பேசுறோமா? பேச மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ அரசியல்ல விமர்சனம் என்பது இந்த ஆடியோ லீக்கை பொறுத்த வரைக்கும் இது யாருக்கிட்ட கத்துக்கிறாங்க, இந்த ஆடியோ லீக் பண்றது சரியா தப்பா என்ற கோணத்தில் நம்ம அணுக வேண்டியிருக்கிறது.
சார், பார்த்தோம்னா அந்த ஆடியோ லீக் ஆயிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா சாட்டை துரைமுருகன் மறுத்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா 2 நாளைக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் கண்டிக்கிறாங்க. அந்த சூழல்ல வந்து இந்த ஆடியோ லீக் பண்ணனா, இந்த ஆடியோ வெளிவந்தது வந்து சாட்டை துரைமுருகன் வெளியிட்டிருப்பாருன்ற ஒரு இது இருக்குல்ல, சந்தேகம் இருக்குல்ல. ஒருவேளை அவர் பண்ணியிருப்பாரா சாட்டை துரைமுருகன்?
ஆமா ஆமா, எனக்கு தெரியவில்லை. அதெல்லாம் நான் திரும்ப சொல்றேன். இதை வந்து விளக்கம் என்று சொல்கிறேன். நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி ஆடியோக்களை லீக் பண்ணுவது எப்போது வரும்?
உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்ப நான் ஒரு பொது வாழ்வில் இருக்கிறேன். நான் யாரு கரைபடாத கரங்களும் சொந்தக்காரனாக இருக்கிறேன். யாருக்கும் அடிமைப்படவில்லை. என்னுடைய சொந்த பொருளாதாரத்தை போட்டு என்னுடைய கட்சியை வளர்க்கிறேன் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தேவையும் எதிர்பார்க்காம சமூக சேவை செய்கிறேன், உழைக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு நேர் முரணா இன்னொரு ஆள் என்ன பண்றாரு, சமுதாயத்துல ரொம்ப மோசமா நடந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம என்ன பிடிக்காம என்ன பண்றாரு, என்ன பார்த்து துரோகி, நயவஞ்சகன், எப்படி ஏதோ திட்டுறான்னு வைங்களேன். திட்டி என்னை வந்து சமூகத்தினுடைய என்னுடைய மதிப்பை வந்து குறைக்கிறார். அப்ப நான் என்ன செய்வேன்? நான் வந்து நிரபராதி, நான் வந்து குற்றமற்றவன், நீ தான் வந்து டுபாங்கூரு, நீ தான் வந்து அயோக்கியன், நீ தான் வந்து முல்லை மாதிரி முடிச்ச வைக்கி, இந்த இருக்க ஆதாரம் அப்படின்னு நான் லீக் அவுட் பண்ணோம்னா அர்த்தம் இருக்கும். ஓ, பொதுமக்களுக்கு வந்து விளக்குவதற்காக ரெண்டு பேரும் பயணம் செஞ்சாங்க, இவர் மீது தன் மீது நியாயம் இருக்குது என்பதை வந்து வெளிப்படுத்துறாரு. அப்ப அவர் பேசிய விஷயங்கள் இந்த இருக்கு பாருங்க, இப்படி பேசியிருக்கிறாரு, இப்படி பேசி போட்டு அவர் மாறுறாரு, நான் இதுல குற்றமற்றவன், என் மேல குற்றம் சுமத்துறாரு. இப்படி ஒரு ஆடியோ வீடியோ வந்து லீக் ஆனா இது வந்து நடைமுறையில உள்ளது. ஒரு வாத பிரதிவாதங்கள் வரும்போது தன் நிலையை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் போது அந்த நிலைமையில ஒரு ஆடியோ வந்துச்சுன்னா ஒரு நியாயம் இருக்கிறது என்று மக்கள் நினைப்பார்கள். தன்னை வந்து பரிசுத்தமான நிரூபிக்குவதற்காக, தான் வந்து குற்றமற்றவன் நியாயவாதி நிரூபிக்கிறதுக்காக அந்த ஆடியோ வெளியிட்டான்னு. இப்போ ஆடியோ வெளியே வருது. நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி, எப்ப வெளியே வருது? திரு சாட்டை துரைமுருகனை கண்டித்து அந்த ஆடியோ வெளியே வரும்போது திரு சீமானுடைய ஆடியோ வெளியே வருது. அதான் அந்த பாயிண்ட் அதுல. அப்ப அந்த ஆடியோவை வெளியிட்டது ஒண்ணு சாட்டை துரைமுருகனா? சாட்டை துரைமுருகனா சாதாரண யூடியூபராக இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில முக்கிய இடத்துல இருக்கிறாரு. அண்ணனோட வந்து பிரத்யேக தம்பியா இருக்கிறாரு. பல மேடைகள்ல அவர் பேசும்போது திரு சீமான் அவர்களை கீழே உட்கார்ந்து கேட்டு ரொம்ப அவர்களை பாராட்டி இருக்கிறார். மாநில பொறுப்புல இருக்கிறார். அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட பொறுப்புல உள்ளவரை திரு சீமான் அவர்கள் கண்டித்த அந்த விஷயம் வரும்போது சீமானை கண்டித்து மக்கள்லாம் பேசக்கூடிய அளவுக்குள்ள ஒரு வாய்ஸ் கிளிப் வருதுன்னா இது யாரு செய்ய முடியும்? பக்கத்திலே உள்ள ஒண்ணு சாட்டை துரைமுருகன் அவர் செய்ய வேண்டும், அல்லது சாட்டை துரைமுருகனை பிடிக்காத கட்சியில் உள்ளவர் யாரும் செய்தார்களா, அல்லது இந்த ஆடியோ வந்து வேற யார கையிலயோ இருந்து அவங்க சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக களமிறங்கிறாங்களாங்கிற கேள்வியெல்லாம் வருகிறது. நாம என்ன கேட்கிறோம், இந்த பாலிசி வந்து பிஜேபியுடைய பாலிசியில கேமராவை வந்து உள்ள அனுப்புறது, ஹனி டிராப் பண்றது, ரகசியமா ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் பண்றதுலாம் வந்து யாருடைய வேலை? ஒரு அரசியல் கட்சின்னு வந்து விட்டால் இதை வந்து பிஜேபி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அது நான் ஏற்கனவே சொன்னது போல இப்போ நம்ம ரெண்டு பேரும் பயணிக்கிறோம், ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை செய்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுகிறோம். அதுல என்ன நான் மட்டும் தப்பு நீங்க சரின்னு வரும்போது ஏன் நான் தவறு இல்லையா, நீ தான் தப்பு செஞ்சுட்ட அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக வேணாலும் என்ன செய்யணும், ஒரு வாத பிரதிவாதம் வரும்போது ஒரு டக் ஆஃப் வார் வரும்போது அப்படி வெளியிட்டா பரவாயில்லை, அது ஓப்பனா வெளியிடணும்.
அதை விட்டு விட்டு ஒரே கார்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து உங்ககிட்ட பேசின விஷயத்த வந்து ரெக்கார்டு பண்ணி வெளியிட்டான்னா அப்ப என்ன அர்த்தம் இருக்கு? அதுல திரு சீமான் அவர்களுக்கு பக்கம் நியாயம் இருக்கு. என்ன தெரியுமா? எந்த விஷயத்துல சாட்டை துரைமுருகன் கண்டிக்கிறார். இப்ப நீ எதுக்கு போட்டு திருமாவளவன்லாம் பேசுனாங்க, மாலியெல்லாம் தோழர் மாலியெல்லாம் நமக்கு ரொம்ப நெருக்கமா உள்ளவர், அவர் வருத்தப்படுறாரு. ஏன்ப்பா நீ இந்த மாதிரியான வா போன்லாம் நீ பேசுற, அசிங்கமா நீ ஏன் பேசுற, தேவையில்லாம வந்துட்டு காணொலி ஏற்பட்டு அது சரி. தன்னுடைய தொண்டர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளியாக இருந்தால் கூட அவரை சுட்டி காட்டார், தவறை திருத்துறார். கொஞ்சம் கண்டிச்சே பேசுற. நீ வந்து கட்சி விட்டு வெளியே போப்பா, நீ கட்சியை விட்டு நீ வெளியே போயிட்டு உன் இஷ்டத்துக்கு யூடியூப்ல எந்த பேசிக்க, என்ன பாதிக்காங்கிறார். அப்ப அந்த அளவுக்கு அவர் மன நொந்து போய் அவர் நெருக்கடிக்கு உள்ளா இருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. அப்ப இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இப்ப ஹனி டிராப் மாதிரி பிஜேபியில வரக்கூடிய ஹனி டிராப்பிங் மாதிரி இப்ப நாம் தமிழர் கட்சி வர ஆரம்பிச்சுட்டு, நாம் தமிழர் கட்சி அதே பாலிசில வந்து போவதோ, கழுதை தெரிஞ்சு கட்டுறமா போவதோங்கிற அளவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த இந்த வார்ப்பு அவர் எதை பார்த்தும் அவர் பாடம் படிக்கிற மாதிரி இல்லை. இப்ப தேமுதிக கூட நம்ம என்ன செய்யலாம், கம்பேர் பண்ணி சொல்லலாம். கிட்டத்தட்டப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருடைய வளர்ச்சி வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்தோட கட்சி தேமுதிகவுடைய வளர்ச்சியை போன்றுதான். அதை நான் கம்பேர் பண்ணா கூட நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா புரியும். ஒரு 2 நிமிஷம் கம்பேர் பண்ணி சொல்லிட்டோம்னா ரொம்ப தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
என்ன மாதிரி சொல்ல வரீங்க நீங்க?
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இப்ப பாத்தீங்கன்னா 8% ஓட்டு இருக்குது, 10% ஓட் பேங்க் இருக்கு, 35-40 லட்சம் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தேமுதிக ஆரம்பிச்சதுல கேப்டன் விஜயகாந்த் அவருடைய கட்சியுடைய பாலிசியை பாருங்க, மோரார்லெஸ் ஈக்குவல் டு வந்து நாம் தமிழர் கட்சியா இருக்கு. பெரும்பான்மையான அந்த பாலிசிஸ் நான் ஒரு 10 விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. முக்கியமானது நம்முடைய தாய்மொழியான தமிழ், சேவ் மதர் லாங்குவேஜ், நம்முடைய அந்த தாய்மொழியை பாதுகாக்க வேண்டும், எல்லா லாங்குவேஜும் நீங்க படிக்கலாம் அப்படிங்கிறதான் இவருடைய முதல் கொள்கை. யாருடைய? நம் தேமுதிக. இப்போ அதை பார்த்து தாய் தமிழ்லாம் நினைச்சுக்கணும், அது கரெக்டாக இங்கேயும் பொருந்தும், நம்முடைய நாம் தமிழர் கட்சிக்கு அது பொருந்தும். அப்புறம் வந்து எராடிகேட் பாவர்ட்டி, நாட்டில் இருக்கக்கூடிய வறுமையை ஒழிக்கிறது. கரப்ஷன் ஃப்ரீ தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் ஊழலை வந்து ஒழிப்போம். டெரரிசம், ரிலீஜியஸ் ஃப்ரீடம், யாரும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், மத தீவிரவாதம் கூடாதுங்கிறது. தண்ணீர் பிரச்சனை, காவிரி தண்ணீரா இருக்கட்டும், கேரளா கர்நாடகா இருக்கட்டும், ஆந்திரால இருக்கிற தண்ணி பிரச்சனைலாம் தீர்க்கணும். இதெல்லாம் கட்சியுடைய பாலிசியாக வைத்திருந்தார் கேப்டன் விஜயகாந்த். அப்புறம் வந்து எஜுகேஷன் இம்ப்ரூவ்மெண்ட், தமிழ்நாட்டில் வந்து கல்வியை வந்து மேம்படுத்துறது, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை நம்பர் 1 மாநிலமாக மாற்ற வேண்டும். எதுல வந்து வேலை வாய்ப்புல, அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ஃபார்மர், விவசாயத்திலையும் விவசாய நலனை வந்து அதீத அக்கறை செலுத்துவோம் என்றுதான் கேப்டன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சார். நெசவு தொழிலை வந்து ஊக்குவிப்போம் என்று சொன்னார். விமன் எம்பவர்மெண்ட், பெண்களுக்கான வந்து அந்த கல்வி வேலை வாய்ப்புல எல்லாத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் கட்சியை புரட்சிகரமாக ஆரம்பிச்சார். இந்த பாலிசி எல்லாமே இங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் இருக்கும். அவங்களுடைய அந்த நாம் தமிழருடைய அந்த சட்ட புத்தகம் இருக்கு இல்லையா, அந்த வழிகாட்டு நெறிமுறை கொடுத்துருப்பாங்க அதுல கட்சியுடைய பைலால. அதை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அங்கேயே இருக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சி மாதிரியே தான் தேமுதிகவும் ஒரு பாலிசி எடுத்தாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை விட ஒரு பகுதி மேலே இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கிற விமர்சனமா தேமுதிக கிடையாது, யாரையும் பகைக்கல. கலைஞரோட ஒட்டி உறவாடினார், ஜெயலலிதா அம்மையோட ஒட்டி உறவாடி யார் கேப்டன், ரெண்டு பக்கமும் தோழமையா இருந்துட்டார், சர்வ கட்சியோட தோழமையா இருந்தார். நாம் தமிழர் கட்சி மாதிரி திரு சீமான் மாதிரி தனித்து நிற்கவில்லை. அப்படி இருந்தும் அவருடைய ஓட் பேங்கை பார்த்தீங்கன்னா 2006 வந்து 8.38%, 8.38% யாருக்கு? தேமுதிக. 2011 நம்ம அசம்பிளி எலெக்ஷன்ல, நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் தான் சொல்லிட்டு வராங்க, 7.88, குறையவே இல்லைங்க. 5 வருஷம் அப்படியே ஓட் பேங்கை நம்ம ஸ்டெடியா வச்சிருந்தாரு. 2006 ரிஷிவந்தியத்துல வந்து ஒரு இவர் மட்டும் ஜெயிக்கிறார், கேப்டன் விஜயகாந்த் மட்டும் வந்து வெற்றி பெறுகிறார், சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே செல்கிறார். 2011 அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொண்டு 29 சீட் என்ன செய்தாரு, எம்எல்ஏக்களை வந்து பெற்றார். அப்போ 7.8, 7.88% வாக்கு வங்கி யாருக்கு? தேமுதிகக்கு. 2016 0, 0, எந்த எம்எல்ஏ இல்லாம ஆயிட்டாங்க. ஓட்டு வாக்கு சதவீதம், ஓட்டு எண்ணிக்கை வந்து 2.39, 2.39, அப்படி பெரிய ஒரு சறுக்கல். 2021 கடைசியா உள்ளது பாத்தீங்கன்னா அப்பவும் 0 எம்எல்ஏ வந்து கிடையாது, 0.4%, 0.5% கூட கிடையாது. 8.8% இருந்த வாக்கு வாங்கி இருந்த தேமுதிக 10 ஆண்டுகள்ல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 0, அதாவது அரை சதவீதத்துக்கு போய்விட்டது. சரி, சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை பாருங்க, 2009, 2014, 2019 ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியல. இதுதான் தேமுதிக நிலை. இப்ப அப்படியே அங்க கம்பேர் பண்ணுங்க. சீமான் இன்னைக்கு சொல்றாருல 40 சீட்டு இருக்குது, 40 லட்சம் ஓட்டு இருக்குது, 50 லட்சம் ஓட்டு இருக்குதுங்க. அதை தமிழ் மண்ணை பொறுத்தவரையில தமிழக வாக்காளர்கள் தெளிவான பார்வை உள்ளவர்கள். நீங்க கேப்டன் விஜயகாந்த் 2 திமுக அதிமுக என்று சர்வ கட்சிகளோடும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், அண்ணன் தொல் திருமாவளவன், நம்ம ஐயா வைகோ எல்லாரோடையும் நெருக்கமாக பழகியவர். அவ்வளோ நெருக்கத்தை காட்டியும் அவருக்கு எதிர்ப்பலைகள்னு பெருசா ஒண்ணும் இல்லை. ஒரு ஜாதிய முத்திரை கூட கிடையாது. எல்லா மதத்துக்காரங்களும் அந்த கட்சியில தேமுதிக இருந்தாங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் அந்த கட்சியில இருந்தாங்க. அப்படி இருந்துமே 15% சர்வே பண்ண முடியல. 8-9%, 8.5% வாக்கு இருந்தவங்க வந்து இப்ப இன்னைக்கு ஒண்ணும் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப இதே மாதிரிதான் சீமான் பாடம் படிக்க வேண்டும். இப்படி நீங்க சண்டை போட்டுட்டு, நீங்க யூடியூப் சண்டை, இந்த வாய்ஸ் லீக்கு, வீடியோ லீக்கு, அடுத்தவனை கொச்சையா பேசுறது, அடுத்தவனை அடிச்சு பேசுறது, எல்லாத்தையும் பகைக்கிறது, வாய்க்கா வரப்பு சண்டையை பெருசுப்படுத்தி இப்படி பண்ணீங்கன்னா கேப்டன் விஜயகாந்துடைய கட்சி நிலைமை தான் வரும். நான் இதை சொல்வதால் வந்து தேமுதிக தோழர்கள், தேமுதிக நண்பர்கள் நம்முடைய வருத்தப்படக்கூடாது. கட்சியுடைய நிலையை சொல்கிறேன். நான் உங்களுடைய கட்சியை குறைச்சி மதிப்பிடலை. எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கிறீங்க நிலையை வந்து சுட்டி காட்டுவதற்காக, அது வந்து நாம் தமிழர் கட்சி தோழர்களுக்கு உணர்த்துவதற்காக தான் சொல்கிறேனே தவிர தேமுதிக நான் குறைச்சி மதிப்பிடவில்லை. அந்த கட்சி வந்து மீண்டும் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய இதாக இருக்குது. மீண்டும் வந்து பரிசீலனை செய்யணும். இப்ப பாத்தி நரேந்திர மோடி நரேந்திர மோடின்னு சொல்லியே மோடிஜி காலில் உள்ளதா பார்த்தோம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க, என்னமெல்லாம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மோடியை வந்து ஒரு இரங்கல் தெரிவித்ததற்கு வந்து ரொம்ப கட்சிக்காரன மாதிரி லெட்ரு, பதில் லெட்டர் வந்து போந்து எழுதியிருக்கிறாங்க. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருப்போம், கேப்டன் விஜயகாந்த் வைத்த அந்த நிழல், பழைய பயணிகள் நிழல் குடையெல்லாம் வந்து திமுக அரசு அடிச்சு உடைக்கிறது, மறுக்கிறது, அதை மறைக்கிறது என்று சொல்லி உண்ணாவிரதம் இருப்போம்னா திமுக சாடி இருக்கிறார்கள். சரி, அரசியல் ஸ்டாண்டுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நாம் அதைத்தான் சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி வந்து நீங்க உங்க பாலிசிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்க வந்து பங்காளி சண்டையை வந்து பெருசாக்கி விட்டு பகையாளி விட்டு விடுவீர்கள். இப்ப இங்க ஆரியமா திராவிடமான்னு வரும்போது திராவிடம் கிடையாது தமிழ். அப்ப ஆரியம் என்ன? ஆரியத்தை நீ அடி, ஆரியமா திராவிடமா தான். திராவிடம்ங்கிறது வந்து ஒரு மோசமானதுதான். யாரு தமிழர்கள் இல்லைன்னு சொன்னால் தமிழர்களா இல்லையாங்கிற சர்டிபிகேட்டை யாருக்கிட்ட வாங்க வேண்டியிருக்கு? திரு சீமான்ட்ட தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. நானும் நீங்களும் தமிழரா இல்லையாங்கிற சர்டிபிகேட் தரணும், திரு சீமான் தான் தர வேண்டியிருக்கு. அடுத்த கட்சி வாரிசு அரசியல் என்று சொல்கிறார். பொதுக்குழுவுக்கு எதுக்கு அம்மணியை கூட்டு வந்தாரு? சீமானுடைய மனைவி எதுக்கு பொதுக்குழுக்கு வந்தார்? இப்படி கேட்டா கொந்தளிச்சு செஞ்சுருவாங்க. ஏன் புரியுதா உங்களுக்கு? அப்ப இது மாதிரி நிறைய மேட்டர் இருக்கு. கேட்டா என்னுடைய கட்சியில உறுப்பினர் என்று சொல்வார்கள். அப்ப என்னன்னா பிரச்சனை எல்லா கட்சியிலும் இருப்பது போல திரு சீமான்கிட்ட பிரச்சனை இருக்கு. அப்படி நம்ம அணுகிட்டு போறதுக்கு முடியல. காரணம், இவர் எல்லாத்தையும் குறை சொல்றாருல. நான் மட்டும்தான் அப்ப கிட்ட இது மூன்றாவதா இருந்தான். நான் எல்லா கட்சியிலும் ஒன்னா எல்லா கட்சியிலும் இவனும் ஒண்ணு இல்ல, நான் தான் நம்பர் 1 அப்படின்லாம் சொல்றீங்களா? நீங்க நம்பர் 1 இருக்கிறதுக்கு இப்ப எங்களை ஆட்களை வென்றிருக்கமா நீங்க வேலை செய்யலையே. இப்ப நானும் இப்ப பேட்டி கொடுக்கக்கூடிய நானோ பேட்டி கேட்கக்கூடிய நீங்களோ இதை பார்த்து கொடுக்கக்கூடிய நேயர்களோ வந்து சீமா கட்சிக்காரங்களோ சேர்ந்தமா வந்து அப்படி எங்களை வென்றெடுக்கிற மாதிரியான வேலைகளை நீங்க செய்யலையே. என்ன வயா தெலுங்கானா கேரளானா கர்நாடகாவா இப்படியே பஞ்சாயத்துல பேசிட்டு திமுகவை அடி அடிச்சு அடிச்சு நொறுக்கிட்டு யாருக்கு அந்த வாக்கு? எது திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து வேற எங்கேயும் போயிடக்கூடாது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு பிஜேபிக்கு போற மாதிரி அதிமுக எதிர்ப்பு வேற எங்கேயும் போய் இப்ப எதிர்ப்பு வாக்குகளை வச்சு நீங்க என்ன செய்வீங்க? கட்சியுடைய பாலிசியை பண்ணணுமா இல்லையா? நெய்தல் படையை கட்டி கொண்டு நான் வந்து இலங்கை இராணுவத்தோடு மோதுவேன்டா, இதெல்லாம் சாத்தியப்படுமா? இப்போ அறிவார்ந்து பேசணுமா இல்லையா? நம்முடைய மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், வன்மையா கண்டிக்க வேண்டியது. அது ஃபாரின் பாலிசி, ரெண்டு நாடுகளுக்குடைய ஃபாரின் பாலிசிக்கு சம்பந்தமானது. இவர் என்ன சொல்றார்? நான் வந்தால், நான் வந்து ஒருவேளை அரியணையில உட்கார்ந்துட்டேன், நெய்தல் படையை கட்டிட்டு துப்பாக்கி எடுத்து சுடுவாங்கிறார். அப்ப இது கேட்கறதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு யாராவது இருக்கும். ஒரு தலைவர் பேசக்கூடிய பேச்சாக இது இல்லை. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் திரு சீமான்ட்ட இருக்குது. இதுக்கெல்லாம் சொல்றாரு.
நீர் மேலாண்மை, நேர மேலாண்மை, மழையை பத்தி, விவசாயம், சூப்பரான கருத்து. மழையை வந்து பாதுகாக்கணும், கரெக்டு. எம் சென்டருக்கு உடச்சி போகக்கூடாது. அப்ப அடுத்து என்ன, அதுக்கு என்ன செய்யலாம் அது சொல்லணும். நீர் மேலாண்மை, காவிரி நீர், முல்லை பெரியார் எல்லாத்தையும் பேசுறாரு, வெரி குட். அதான் நம்ம தவறு சொல்லவே இல்லையே. நான் தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், எது எடுத்து எறிய வேண்டியும் இருக்கிறது, எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமும் திரு சீமான்கிட்ட இருக்குது. ஆனா நிறைய பாத்தீங்கன்னா முரண்பாடு, யாரோடையும் சீமான் தனித்து தான் நிற்பான். வெரி குட், தனித்து நில்லுங்க. திடீர்னு துப்பாக்கியை மாத்தி பிடிக்கக்கூடாது. நான் தான் வந்து அப்படி அப்படியே மேட்ரு இல்லை. தனித்து நிற்பது நீங்கள் எப்படி நீங்க உங்க ஸ்டாண்டோ சேர்ந்து நிற்பதும் சரிதானே. இப்ப சேர்ந்து ஒற்றுமையாக நிற்பது என்பது வந்து ஜனநாயகத்துல உள்ளதுதான். உங்களை மாதிரி எல்லாம் தனிச்சு நிற்கணும், நான் ஏன் தனிச்சு நிக்கணும்? என்ன மாதிரி தனிச்சு நின்று பாரியா, நிக்க மாட்டோமா, ஏன் நிக்கணுங்கிற. தனித்து நிற்பது நீங்கள் வந்து சரி காணும் போது நாங்க சேர்ந்து நிற்பது சரின்னு சொல்றோம். பிஜேபிங்கிற சக்தியை வந்து வீழ்த்துவதற்கு திமுக தலைமையில் உள்ள எல்லா கூட்டணிகளும் இந்தியா கூட்டணி சேர்ந்து வலிமையா இருக்குது. அது எப்படி நீங்க தப்பு சொல்லுவீங்க? தேவைன்னா நீங்க எங்க வாங்க, அதெல்லாம் உங்களுக்கு நம்ம யார் முதல்ல எல்லாத்தையும் எதிரியாக்க கூடாதுங்க. முதல்ல உடைய எதிரி யார்? பிரதான எதிரி யார்? ஒருத்தன் நம்மளை கையை வெட்டுவான், இன்னொருத்தன் தலையை வெட்டுவான். ரெண்டு பேரையும் நமக்கு எதிரி தான். கையை வெட்டினா நம்ம உயிரோட இருக்க முடியும், தலையை வெட்டினா இருக்க முடியுமா? அப்ப தலையை வெட்டணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம டார்கெட் பண்ணணும், தலையை வெட்டுப்படாமல் பாதுகாக்க வேணும். இப்படித்தானே புத்திசாலி வந்து வேலை செய்வான், அரசியல் காலத்துல இருப்பான். காங்கிரஸும் பிடிக்காது, எனக்கு கம்யூனிஸ்டும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எனக்கு வந்து விடுதலை சிறுத்தையும் பிடிக்காது, திமுகவும் பிடிக்காது. அப்ப எதுதான் பிடிக்கும் உங்களுக்கு? எல்லாரும் எங்க கிட்ட வாங்க, எப்படி வருவாங்க? உங்களுக்கு யாருமே பிடிக்காது, உங்களை எல்லாத்துக்கும் பிடிக்கணுமா? அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்சியில இருக்குது. அந்த அடிப்படையில தான் இந்த ஆடியோ வீடியோ வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கு.
சார், இப்ப நீங்க ஆடியோ விவாதத்தை பத்தி பேசுறீங்க.
பெரிய உயர்ந்த
சாட்டை துரைமுருகன் அவர்கள் சீமான் வந்து கண்டிச்சிருக்காங்க. ஒருவேளை சாட்டை துரைமுருகன் கட்சியை விட்டு விலக வாய்ப்பு இருக்கா?
அதுதான் எந்த விதமான ஒரு இது இல்லையே. சும்மா பொடுபோக்குல வந்து ஆடியோ வந்து விட்டது, ஆடியோ வந்து விட்டதுன்னு சொல்லி பிறர் மூன்றாம் நபர்கள் தான் பேசிக்கொள்கிறாரே தவிர அந்த சீமான் கட்சியில இருந்து நாம் தமிழர் கட்சியில ஒரு அறிக்கையும் இல்லையே. அப்ப அவர்கள் மீது வந்து 2 நாளா வச்சுட்டு இருக்காங்களா விமர்சனங்கள்? அப்ப அதெல்லாம் உண்மையா ஏற்றுக்கொள்கிறார்களா? நாங்க இப்படிதான் இருப்போம், சீமானுக்கு எதிராகவே சாட்டை துரைமுருகன் செயல்படுகிறார் என்றெல்லாம் கருத்து சொல்றாங்க. அப்ப அது உண்மையா? அப்போ சீமான் கட்சியில வந்து ஜாதிய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க, அப்ப உண்மையா? ஜல்லிக்கட்டுல வந்துட்டு ஜாதிய வன்பங்கள் இருக்கு, அதுக்கு பதில் சொன்னாங்களே, ஜல்லிக்கட்டுல ஜாதிய மேட்ரு ஜாதி வந்துட்டு அப்படிங்கிறதுக்காக இவன் வெளியிட்ட விஷயத்துக்கு பதில் மறுப்பு சொன்னதெல்லாம் மேட்ரு இருக்கு பாருங்க. அப்ப அதெல்லாம் உண்மையா? சீமான் மீது வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டும் உண்மையா? நாம் தமிழ் கட்சியில இவ்வளவு ஒழுக்க சீர்கேடு இருக்கு என்று சொல்கிறார்களே, அப்ப அதெல்லாம் உண்மையா? பதில் சொல்லணும்ல. ஒரு அரசியல் என்று வந்து விட்டால் விமர்சனங்கள் வரும்போது எல்லா விமர்சனங்களையும் கடந்து போன அமைதியா இருக்க முடியாது. சில விமர்சனங்கள் வந்து திரும்ப திரும்ப உங்க மேல் சுமத்தப்படும் போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். உதாரணமாக, நீ ஊழல் செய்து விட்டாய், நீ ஊழல் செய்து விட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும், நான் ஊழல் செய்யலப்பா, எங்கப்பா ஆதாரம்னா கேட்கணும்ல.
யூடியூப்ல ஜஸ்ட் லைக் யாரும் 4 பேர் பேசல. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே 20க்கு மேற்பட்ட ஊடகங்கள்ல இந்த மேட்ரு வந்துட்டு இருக்கு. பல லட்சம் பேர் பாக்குறாங்க அந்த ஆடியோ லீக் விஷயத்தை. அப்ப என்ன செஞ்சிருக்கணும் ஒரு பொறுப்பான அரசியல் தலைவர், இது வந்து ஒரு ஃபேக்கு அவர் கூட சொல்ல தேவையில்லை. அவர் சொன்னா திரு சீமான் சொன்னா பெரிய அழுத்தம் வந்து விடனா ரெண்டாம் கட்ட தலைவரை வச்சு சொல்லியிருக்கலாமே, திரு ஹுமாயூனை வச்சு பேசியிருக்கலாம், எத்தனையோ தம்பிமார்கள் இருக்கிறாங்கள வச்சு நான் வந்து அபிஷியலா விடக்கூடிய வீடியோ, இந்த ஆடியோக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, நாங்கள் வந்து கலைஞர் அவர்களை அது போன்று நம்ம காமராஜர் அவர்களை அண்ணா அவர்களை நாங்கள் மதிக்கிறோம், போட்டுகிறோம், எங்களை அரசியல் தான் விமர்சனம் இருக்கிறது. ஆனா இப்படிலாம் என்ன செய்யல, அசிங்கமாக ஒரு பெண் பித்தனாக நான் என்ன செய்யல, அப்படி பண்ணல, இது வந்து ஃபேக்கா அப்படி சொல்லியிருக்கலாமே நீங்க. அப்ப சொல்லாம இருந்தா அப்ப அதான் உங்களுடைய ஸ்டாண்டா இருக்குதா? அப்ப கலைஞர் அவர்களை, காமராஜர் அவர்களை, அண்ணா அவர்களை எல்லாம் வந்து வந்து ஒழுக்கம் கெட்டவர்கள், பெண் பித்தர்கள் தான் சொல்ல வராங்களா? அப்ப அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாடா என்று கேட்கக்கூடிய கேள்வியில் நியாயம் இருக்கா இல்லையா? இதை நம்ம கேட்கிறோம். ஆனா இதையெல்லாம் புரிஞ்சுதான் என்ன செய்யணும், அந்த ஆடியோ விஷயத்தை வந்து வெளியிட வேண்டும். இன்னுமே காலம் போகல. நம்முடைய காணொலியை பார்த்துட்டா என்ன செய்யட்டும், ஒரு முடிவு வரட்டும். இதுல விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நம்ம பேசியிருக்கிறோம். அவர் தலைவராக இருந்து பேசியிருக்காரு பாருங்க, அது நம்ம பாராட்டுறோம். ஏன்னா தலைவருக்கு கட்டுப்பட்டு தான் தொண்டன் இருக்க வேண்டும். அவர் சொல்ல கேட்காம சாட்டை துரைமுருகன் பேசணும்னா சாட்டை துரைமுருகன் அவர் தவறு, அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். சாட்டை துரைமுருகன் வந்து நான் அப்படி இல்லைங்கிற மறுப்பை என்ன செய்யணும், வெளியிடணும். அதுதான் தலைவருக்கு அவரை பின்பற்றும் தலைவரை மதிப்பதற்குரிய லட்சணமாக அது இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.